விக்ரம் வேதாக்கு சாரி கட்டி விட்டுட்டு இருக்காரு. அதை அவங்க அம்மா பார்த்துட்டாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டோடனே ஒன்றும் இல்லம்மா ஒன்றும் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் எழுந்துக்கிறாரு. என்னடா இது, சரி சரி நீ பண்ணு, ஒரே ஒரு புடவை தாண்டா உன்னை அயன் பண்ணி தர சொன்னேன், அது கூட பண்ண முடியாதுன்னு, ஐயோ கடவுளே என் வயிற்றுல தானே நீ பிறந்த அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ காவேரி வந்துட்டாங்க. என்ன இவ்வளோ நேரம் ஆகுதா, ஒரு புடவை கட்டவா இவ்வளோ நேரம் ஆகுது, டைம் ஆகுதுலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து ஹாலுக்கு போறாங்க. சரி என்ன ஒரு ஃபோட்டோ எடு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கஜா சொல்றாங்க. ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஐயோ உன்னெல்லாம் வேற ஃபோட்டோ எடுக்கணுமா கடவுளே அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வீட்டுக்காரி எல்லாருமே ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. வேதா வெளியே வந்தோடனே ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பார்த்துட்டே இருக்காங்க. இப்போ என்ன உனக்கு ஃபோட்டோ தானே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கஜாவும் வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. விக்ரம் வேதா ரெண்டு பேருமே வராங்க. ஃபோட்டோ அழகாக எடுக்கிறாங்க. எடுத்துட்டோடனே சரி வாங்க வாங்க டைம் ஆகுது, எல்லாரும் போயிட்டு பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் மாடிக்கு போறாங்க. போயிட்டு சூப்பராக பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க. அப்போ அங்கேருந்து வராங்க. எதுக்காக நீங்க மாடியில பொங்கல் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்ன என்ன ரூல்ஸ்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க எல்லா ரூல்ஸ் படி நடக்குதா, லிஃப்ட் சரியில்லை, எதுவுமே சரியில்லை, இங்க வந்து நீங்க கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்றாரு. அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. சரி அவங்க பேசினா பேசிட்டோம், நீங்க கத்துங்க, ஐயோ பொங்குது பொங்குது பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. பொங்கல்லாம் வச்சிடுறாங்க. கீழே வந்து எல்லாருமே இருக்காங்க. அப்போ கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்காரு வசந்த். டேய் எல்லா கரும்பும் நீயே சாப்பிட்டுட்டு இருக்க, எனக்கு ஒன்று குடுறா அப்படின்னு சொல்லிட்டு கஜா கேட்குறாங்க. எனக்கு கரும்புனா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்றாரு. குட்ரா அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே கொடுக்குறாரு. என் பையனை நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஜா சொல்றாங்க. ஐயோ அம்மா எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க போல இருக்கே, அமைதியாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு விக்ரம். அப்படியே வேதா பார்த்து சிரிக்கிறாங்க. அம்மா நீ ஏதாவது சொல்லிட்டு இருக்கதா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்றாரு. என்னடா நீ பணத்தை சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்றாரு. என்னது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எல்லாருமே கேட்குறாங்க. ஐயோ உண்மையை சொல்லிடுவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பார்க்குறாரு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, என் பையன் என் மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கஜா சொல்றாங்க. ஆமா பெரிய பாசம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே வேதா பார்க்கறாங்க.